ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சிம்பிளான முறையில் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பார்டரை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் தான் அளவுகள் வந்து குறிச்சிக்கணும். தச்சு படிமான தையல் போட ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட முழு உயரம் நம்மளுக்கு பதினாலு இன்ச் வரும். ஷோல்டர் இணைக்கிறதோட சேர்த்து பதினாலரை இன்ச் நம்ம வந்து எடுத்துக்கலாம். கழுத்து அகலம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டிங் அளவு மூன்றரை இன்ச் எடுத்துக்கிட்டோம். இந்த நெக் பார்த்திங்கன்னா போட் நெக் மாடல் கிடையாது. நார்மல் நெக்லேயே டீப் நெக்காக போடக்கூடிய நபர்களுக்கு இந்த அளவு பொருத்தமாக இருக்கும். ஷோல்டர் கட்டிங் அளவு மூணு இன்ச்சு தான் எடுத்துக்கணும். அதுக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஷோல்டரை விட்டு கீழே இறங்கி வந்துடும். இந்த சைஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு ரெண்டு சைஸுக்குமே நம்மளுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். ஆம்கோல் கட்டிங் அளவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அஞ்சரை இன்ச் எடுத்துக்கலாம். முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு சைஸுக்கு அஞ்சரை இன்ச் எடுத்துக்கலாம். மார்பு சுற்றளவில் ஒரு பகுதி பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச்சு, நம்ம வந்து இணைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்து ஒன்பதரை இன்ச்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா மூணு தையல் போடுவதற்கு வழக்கம் போல் நம்ம வந்து ஒன்றரை இன்ச் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம வந்து லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். கரெக்டாக நேராக ஸ்கேலை வச்சு. இந்த மாதிரி நெக்குக்கு கண்டிப்பாக நம்ம வந்து கேன்வாஸ் கொடுத்து தான் தைக்கணும். பார்டர் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் தச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பின்கழுத்து உயரம் பார்த்தீங்கன்னா ரெடி அளவு ஒன்பதரை இன்ச்சு வருது. இப்போ பாருங்கள், மேல் ரவுண்டுக்கு வந்து நம்ம மூணு இன்ச்சு ஹைட்டில் தான் நம்ம வந்து போட போகிறோம். கரெக்டாக பாருங்கள், மூணு இன்ச்சு ஹைட்டில் அப்படியே நம்ம வந்து பாக்ஸை அப்படியே நம்ம வந்து போட்டுக்கலாம். மேலே குறிச்சிருக்கக்கூடிய அதே மூன்றரை இன்ச்சு அகலத்தையுமே கீழேயுமே குறிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவுண்டு போட போகிறோம். கார்னர் பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சு ஹைட்டில் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நார்மலாக போடக்கூடிய ரவுண்டு மாதிரி போடாமல் இது வந்து நல்லா கிராஸான ரவுண்டு தான் நான் போடுறேன் பாருங்கள். போட் நெக்குக்கு எப்படி நம்ம கிராஸ் ரவுண்டு போடுவோமோ அந்த மாதிரி மெத்தடில் தான் இதுக்குமே கிராஸ் ரவுண்டில் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த பின்கழுத்து உயரம் வந்து நம்ம போட்டுக்கலாம் பாருங்கள். மேலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்பதரை இன்ச் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டாக ஒன்பதரை இன்ச்சில் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதையுமே பாருங்கள், கரெக்டாக நம்ம வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். அதே மூன்றரை இன்ச் அகலத்தில் கீழேயுமே நம்ம வந்து மார்க் பண்ணி குறிச்சிட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு நெக்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் பகுதியிலேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் ஒரு லைன் வந்து நம்ம போட போகிறோம். ஸ்கேலை வந்து நல்லா அகலமாக வச்சிட்டிங்க அப்படின்னா கழுத்து பார்த்தீங்கன்னா அகலமாக போயிடும். ஒடுக்கமாக வச்சோம் அப்படின்னா கழுத்து பார்த்தீங்கன்னா நார்மல் அளவில் ஒடுக்கமாக இருக்கும். இப்போ கழுத்து வந்து நார்மலாக ஒடுக்கமாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் நான் ஸ்கேலை வந்து எப்படி வச்சுருக்கேங்கிறது தெரியும். ஸ்கேலை வந்து ஒடுக்கமாக நார்மலாக இந்த மாதிரி வச்சு ஒரு லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் லேசாக ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் லேசாக எனக்கு அகலமாக வேணும் அப்படின்னா பாருங்கள், அதே கார்னர் பகுதியிலேருந்து ஸ்கேலை கொஞ்சம் தள்ளி, ஆல்ரெடி ஒரு லைன் போட்டிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் ஸ்கேலை கொஞ்சம் தள்ளி அகலமாக வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப அகலமாக வராது, லேசாக ஒரு அரை இன்ச்சு அகலம் மட்டும்தான் நம்மளுக்கு கூட கிடைக்கும். ஆனால் இது நம்மளுக்கு அளவு கரெக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? நார்மல் அளவில் கரெக்டாக தான் இருக்கும். இந்த லைன் பார்த்தீங்கன்னா கீழே இடுப்புக்கிட்ட போட்டிருக்கோம். அகலமாக வேணும்னு நினச்சிங்கன்னா சைடில் அந்த ஆம்கோல்லேருந்து இடுப்பு வரைக்கும் சைடு லைன் வருது இல்லையா, அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம வந்து அகலமாக லைன் போட்டுக்கலாம். அகலமாக போடும் பொழுது நெக் பார்த்தீங்கன்னா அகலமாக வந்துடும். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய இன்னர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். சில பேர் தான் அகலமாக போடுவாங்க, சில பேர் நார்மல் அளவில் போடுவாங்க, சில பேர் ஒடுக்கமாக போடுவாங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஷேப் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் கீழே இருக்கக்கூடிய அந்த நெக் பகுதிக்கு. இப்போ இந்த லைனை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ மேல் பகுதி நெக்கும் கீழ்ப்பகுதி நெக்கும் நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதை பாருங்கள், அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி சி மாதிரி நான் போட்டிருக்கேன். இது ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கலாம். ரெண்டு பகுதியுமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ பாருங்கள், சி பகுதி வந்து போட்டிருக்கோம். இது வந்து நம்மளுக்கு தவறு. இதே மாதிரி இன்னொரு பீஸ் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதுதான் நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வந்து எடுத்துக்க போகிறோம். கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிட்டு மேலே பாருங்கள், சைடுலையும் மேலேயும் அதே அளவை அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சு கூடுதலாக நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இந்த அளவு தான் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதனால தான் நம்ம வந்து லைனிங் கிளாத் வந்து நார்மலாக ப்ளவுஸ் தைக்கக்கூடிய அளவை எடுக்காமல் எக்ஸ்ட்ரா வந்து அரை மீட்டர் வந்து கூடுதலாக எடுத்துக்கணும். இப்போ நார்மலாக ஒன்றே கால் மீட்டர் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா கூடுதலாக எக்ஸ்ட்ரா அரை மீட்டர் சேர்த்தே எடுத்துக்கணும். கண்டிப்பாக டிசைன் நெக் தைக்கணும் அப்படின்னா அரை மீட்டர் சேர்த்து தான் எடுக்கணும், அதே அளவையே எடுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ மேலே இருக்கக்கூடிய பகுதியையும் கீழே இருக்கக்கூடிய பகுதியையும் பாருங்கள், கரெக்டாக நான் வந்து வச்சு காமிக்கிறேன். இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து ப்ளவுஸோட நெக் டிசைன் வந்து நம்ம தைக்க போகிறோம். இணைச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கரெக்ட் அளவாகவே கிடச்சிரும். இப்போ இதுக்கு மெயின் கிளாத் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் பார்டர் வந்து சேமாகவே இருக்குது, ஒரே அளவாக இருக்குது. இப்போ வந்து ஒன் சைடு பார்டரை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃபுல் பார்டருமே வேணும் அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே வச்சிடலாம். இல்லை எனக்கு இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர்லேயே ரெண்டு பார்டர் மாதிரி தெரியும், அதில் எனக்கு ஒரு பார்டர் மட்டும் போதும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய பார்டரை தான் நம்ம வச்சுக்கணும். அந்த பார்டரோட அந்த ப்ளூ கலர் துணியுமே நம்மளுக்கு வந்து தெரியணும்.
அந்த மேலே இருக்க பார்டரில் ஒரு ரெண்டு இன்ச் அந்த அகலம் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சோம்னா அப்படியே பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய பார்டரில் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு, அதாவது மேலே இருக்கக்கூடிய பார்டரில் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு அப்படியே கரெக்டாக நம்ம வச்சுக்கலாம். ஹைட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. கீழே மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு அரை இன்ச்சு வந்து பத்தாத மாதிரி இருக்குது. அதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கீழே வந்து பட்டிக்கு வந்து ஜாயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய பார்டரில் ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வெட்டக்கூடிய பார்டரை வந்து பத்திரமா வச்சுருந்தா அதை ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்கள், அதோட அவுட்லைனை அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பத்தலை. இந்த இடத்துல அப்படியே அரை இன்ச்சு நேராக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பட்டிக்கு வந்து நம்ம தனியாக பீஸ் கொடுத்தே நம்ம தச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம தைக்க முடியாது. ஏன்னா லைனிங் கிளாத்தோட ஹைட்டு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. மெயின் கிளாத்தில் ஹைட்டு வந்து நம்மளுக்கு பத்தலை. இப்போ பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய அந்த நெக் பகுதிக்கு அழகாக மெயின் கிளாத்தை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை இப்போ நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேன்வாஸ் கொடுத்து தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். சைடில் மட்டும் நம்ம கேன்வாஸ் கொடுத்து தைக்க போகிறோம். நெக் வரைக்கும் நம்ம தைக்கணும் அப்படின்னா ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து தேவைப்படும். சைடில் மட்டும் கேன்வாஸ் வந்து கொடுத்து தைக்கிறனால அந்த கேன்வாஸில் வந்து நம்ம ஒன்றரை இன்ச் அகலமும் எடுத்துக்கலாம், ரெண்டு இன்ச் அகலமும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த துணியை தனியாக எடுத்து வச்சுட்டு கேன்வாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு இன்ச்சு டிஸ்டன்ஸில் தான் இப்போ நான் வந்து கட் பண்ண போகிறேன். நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு அகலமும் எடுத்தாலும் போதும், ரெண்டு இன்ச்சு அகலமும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கேன்வாஸை பாருங்கள், அப்படியே நம்ம வந்து இந்த நெக் பகுதியில் கரெக்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்படியே லைனிங் கிளாத்தில் அட்டாச் பண்ணிட்டு தான் மெயின் கிளாத்தில் நம்ம வந்து வச்சு தைக்க போகிறோம். இதை இப்போ நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம்.
இப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு நெக்குக்குமே நம்ம மெயின் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த வித்து ப்ளவுஸில் முழு ப்ளவுஸையுமே நம்மளால் தச்சு எடுக்க முடியாது. ப்ளவுஸ் முழுவதுமே டிசைனுங்கிறனால இந்த துணிக்கு மேய்ச்சா எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு அரை மீட்டர் ஜாஸ்மின் கிளாத் கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கணும். சின்ன சைஸாக இருந்தாலும் சரி, பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்மளுக்கு பத்தாது. ஃபுல்லாகவே இந்த மாதிரி கழுத்து மாடல் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அரை மீட்டர் கூடுதலாக தான் எடுத்துக்கணும். தயவு செய்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து எடுத்து கொடுக்கணும். இப்போ பாருங்கள், லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் அழகாக வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், வச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதோட சேஃப் வந்து கிடச்சிடும். இந்த பார்டர் நம்ம ஃப்ரண்ட் நெக்குக்கு பயன்படுத்தி தைக்க போகிறோம். இப்போ எப்படி ஈஸியாக தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தில் கேன்வாஸும் அட்டாச் பண்ணி நம்ம தைச்சிட்டோம். ரெண்டு தையல் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ மெயின் கிளாத்தில் இந்த லைனிங் கிளாத்தை கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். கரெக்டாக பாருங்கள், ரெண்டு துணியுமே சேர்த்து வச்சு கரெக்டாக வச்சுட்டு பாருங்கள். நம்ம வந்து ஃபஸ்ட்டு லைனில் கேன்வாஸ் மேலே ஒரு தையல் வந்து போட்டிருந்தோம். அந்த தையல் மேலேயே நம்ம வந்து ரெண்டு துணியுமே சேர்த்து வச்சு ஒரு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்படியே பாருங்கள், நம்ம மேலே இருக்கக்கூடிய ரவுண்டு ஷேப்க்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை இன்ச் டிஸ்டன்ஸில் அந்த வளைவு ஷேப்க்கு அப்படியே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு கேன்வாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் பாருங்கள், அப்படியே மீதி இருக்கக்கூடிய பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய ரவுண்டு ஷேப்பில் தையலில் படாமல் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். இந்த கார்னர் பகுதியில் ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு அதோட ஷேப் வந்து நம்ம எடுத்து விடணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக நீட்டாக நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒட்டுலே ஓரத்துலே நம்ம வந்து படிமான தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். சுருக்கம் இருந்ததா அப்படின்னா அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம வந்து படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த சுருக்கத்தை வந்து சரி பண்ணியே படிமான தையல் வந்து நம்ம போட போகிறோம். ஒட்டுலே ஓரத்துலே அழகாக நீட்டாக நம்ம வந்து படிமான தையல் போடணும். படிமான தையல் போடும் பொழுது அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் மேல் பக்கமும் சைடுலேயே தெரியாத அளவுக்கு அந்த மெயின் கிளாத்தை வச்சு நம்ம கவர் பண்ணி பொறுமையாக தைக்கணும்.
இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம வந்து தச்சிட்டோம். ஒன் சைடு நெக் வந்து நம்ம தச்சிட்டோம். அதே மாதிரியே அந்த சைடுமே நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அதோட நூல் பீசுறு எல்லாத்தையுமே கையோடையே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ பாருங்கள், பின்பக்கமாக லேசாக பிசுறு இருக்க மாதிரி இருக்குது. அதையுமே கையோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ பின்பக்கமாக திருப்பிட்டா அவுட்லைன் ஃபுல்லாகவே ஒரு நூல் கேப்பில் நம்ம வந்து தையல் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தையலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிளாத்தை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த சைடு தைச்ச மாதிரியே இந்த சைடுமே நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய நெக் பகுதியில் பாருங்கள், ரெண்டு சைடுமே அழகாக நீட்டாக நம்ம வந்து தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம்.
இப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த நெக் பகுதியை தான் நம்ம வந்து இப்போ கேன்வாஸ் கொடுத்து தைக்க போகிறோம். இந்த கேன்வாஸ் பார்த்திங்கன்னா எனக்கு தனித்தனியாக பிட்டு பிட்டாக தான் கிடச்சிது. முழு கேன்வாஸாக எனக்கு வந்து கிடைக்கல. அதனால் பிட்டு பிட்டாக இருக்கக்கூடிய கேன்வாஸை இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இந்த கேன்வாஸை நான் வந்து ரெண்டாக வந்து மடிச்சுக்கிட்டேன். இப்போ லைனிங் கிளாத்தை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். லைனிங் கிளாத்தோட மடிப்பு பகுதியும் கேன்வாஸோட மடிப்பு பகுதியும் கரெக்டாக சேமாக வச்சுட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த நெக் லைனை சைடில் இருக்கக்கூடிய லைனையுமே அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இன்னொரு லைன் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸில் இன்னொரு லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இந்த கேன்வாஸை நம்ம லைனிங் கிளாத்தில் அட்டாச் பண்ணி நம்ம வந்து தச்சுக்கலாம். அந்த கேன்வாஸோட பிசுறு பகுதியை பாருங்கள், உள்பக்கமாக வர்ற மாதிரி வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். எனக்கு கேன்வாஸோட அளவு பத்தாதனால தான் நான் வந்து ஜாயிண்ட் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து டபுள் தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த சைடு ஒரு தையலும் அந்த சைடு ஒரு தையலும் போட்டுக்கலாம். அயன் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அயன் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், லைனிங் கிளாத்தில் கேன்வாஸை அட்டாச் பண்ணி தைச்சிட்டோம். இப்போ துணியோட நல்ல பக்கத்தில் இந்த லைனிங் கிளாத்தை கரெக்டாக நம்ம வந்து வச்சுக்கணும். சென்ட்ரு பண்ணி கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு லைனில் முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம வந்து போட்டுக்கலாம். வெட்டுறதுக்காக தான் அந்த பிசுறு விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், தையலில் படாமல் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக நம்ம வந்து மடித்து விட்டுட்டு நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்துலேயே நம்ம வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த துணியை வந்து கெட்ட பக்கமாக திருப்பிட்டு ரெண்டு சைடுலேயுமே ரெண்டு துணியுமே சேர்த்து வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். கீழே போடாமல் சைடில் மட்டும் ரெண்டு சைடுமே ரெண்டு துணியுமே சேர்த்து வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ மேலே இருக்கக்கூடிய நெக் பகுதியும் கீழே இருக்கக்கூடிய நெக் பகுதியுமே நம்ம வந்து இணைக்க போகிறோம். இணைக்கிறதுக்கு முன்னாடி இதை கரெக்டாக நம்ம வந்து வச்சுக்கணும்.
இப்போ வந்து இணைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு ஷேப்க்கு நம்ம வந்து ரெண்டு சைடுமே இடுப்பு பக்கத்தில் டாட் வந்து நம்ம பிடிக்க போகிறோம். கழுத்து உயரம் ஒன்பதரை இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஷோல்டரோட சென்ட்ரு பகுதிக்கு நேராக இடுப்பு பக்கம் வந்து நம்ம டாட் வந்து நம்ம பிடிக்கணும். இதுக்கு பாருங்கள், நம்ம ஸ்கேலை யூஸ் பண்ணி லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஷோல்டரோட சென்ட்ரு பகுதிக்கு நேராக இடுப்பு பகுதியில் நம்ம வந்து டாட் பிடிக்கணும். இந்த நெக் டிசைனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்கு முன்னாடியே டாட் பிடிச்சிட்டா அதுக்கப்புறமா தான் ரெண்டு சைடுமே அந்த பார்டர் சைடு வந்து இணைக்கணும். இணைச்சி முடிச்சுட்டு டாட் பிடிச்சிங்க அப்படின்னா அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த நெக் ஷேப் வந்து தூக்கிக்கிட்டு நிற்கும், முதுகில் வந்து பதிஞ்ச மாதிரியே இருக்காது. இப்போ ஷோல்டரை சென்ட்ரு பண்ணி இடுப்பு பக்கத்தில் நம்ம வந்து ஒரு டாட் வந்து நம்ம பிடிக்க போகிறோம். சைடுலேருந்து சென்ட்ரு வரைக்கும் நாலு இன்ச் வருது. அதே மாதிரி அந்த சைடுமே நாலு இன்ச் வருதான்னு செக் பண்ணிக்கணும். இது எல்லா அளவுக்குமே நாலு இன்ச்சு கிடையாது. சின்ன சைஸு பெரிய சைஸு நம்மளுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு சைடுமே பாருங்கள் டாட் பிடிக்கிறனால அந்த இடத்த நம்ம வந்து இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கலாம். நேராக லைன் போட்டுட்டு இந்த இடத்துல பாருங்கள் நம்ம வந்து டாட் வந்து பிடிக்க போகிறோம். இந்த இடத்துல நம்ம டாட் வேணும்னாலும் தச்சுக்கலாம், இல்லை டாட் வேணாம் அப்படியே நான் இணைச்சிக்கிறேன் அப்படின்னாலும் நம்ம வந்து இணைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே டாட் வந்து பிடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், டாட் பிடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை எனக்கு வந்து இந்த தையல் வர்றது எனக்கு அசிங்கமாக இருக்குது, எனக்கு டாட் வேணாம் அப்படின்னாலுமே அந்த ரெண்டு டாட்டையுமே நம்ம பிரிச்சுட்டு பழையபடி எப்படி வச்சோமோ அதே மாதிரி கரெக்டாக வச்சுக்கலாம். மேலே அந்த நெக் பகுதியில் ரவுண்டு நெக் வந்து கார்னர் பகுதியும் கா கார்னர் பகுதியும் ஒட்டுன மாதிரி கரெக்டாக இருக்கணும். ப்ளவுஸோட முழு உயரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். பின்கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு பொருத்தமாக இருந்தது அப்படின்னா மட்டும்தான் நம்ம இணைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ சைடுலேருந்து நாலு இன்ச்சு வருது, இந்த சைடு மூன்றரை இன்ச்சு தான் வருது. அதையுமே கரெக்டாக நாலு இன்ச்சு வர்ற மாதிரி கரெக்டாக பொருத்தமாக வச்சுக்கணும். இப்போ இந்த சைடு பாருங்கள் நாலு இன்ச்சு வருதா, அந்த சைடும் நாலு இன்ச்சு வருது. அப்போ நம்ம வச்சுருக்க பொசிஷன் வந்து கரெக்டாக வச்சுருக்கோம்.
அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். சைடுலையுமே அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பார்டர்கிட்டையுமே கீழேயும் ரெண்டு மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஒரு பாயிண்ட்டு, கீழே ஒரு பாயிண்ட்டு, இந்த மாதிரி ரெண்டு சைடுமே அடையாளப்படுத்துறதுக்காக மார்க் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், அந்த மார்க் பண்ண இடத்துல அந்த பார்டர் பகுதியை கரெக்டாக பொருத்தமாக வச்சுட்டு நல்லா டைட்டாக வந்து கெட்டி தையல் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து இணைச்சிக்கலாம். இப்போ ஒன் சைடு நம்ம வந்து அழகாக இணைச்சிட்டோம். அதே மாதிரி இந்த சைடுமே கரெக்டாக பொருத்தமாக வச்சுக்கணும். கொஞ்சம் நழுவிடுச்சுனாலுமே கூட நம்மளுக்கு வந்து அளவுகள் வந்து மாறி போயிடும். அதனால் கரெக்டாக பொருத்தமாக வச்சுட்டு இந்த சைடுமே நம்ம வந்து இணைச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸோட முழு உயரம் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்டர் இணைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு பதினாலு இன்ச்சு வருது. கீழே அரை இன்ச்சு நம்ம வந்து விட்டுருக்கோம். மொத்தம் பதினாலரை இன்ச்சு வருது. கீழே பார்த்தீங்கன்னா அதுலேயே பட்டி தைக்காமல் நம்ம வந்து தனியாக பீஸ் கொடுத்து தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைனிங் கிளாத்தை அட்டாச் பண்ணி நம்ம வந்து தச்சு படிமான தையல் போட்டு பட்டி வந்து மடித்து தைச்சிக்கலாம். அந்த நெக் பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோப் கொடுத்து தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். அந்த இடத்துல நம்ம பட்டன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம ரோப் கொடுத்துக்கலாம். பட்டன்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சிலருக்கு படர்ந்த முதுகாக இருந்தது அப்படின்னா மாட்டும் பொழுது அது அப்படியே டைட்டாகி சீக்கிரத்துலேயே வந்து பிஞ்சு போயிடும். ரோப் கொடுத்து நம்ம தச்சிட்டோம் அப்படின்னா லூஸு டைட்டுக்கு வந்து அந்த ரோப்பை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட்டிக்கலாம். ஓகேங்களா? அதனால் எது சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா ரோப் கொடுத்து தைக்கிறது தான் நம்மளுக்கு வந்து சேஃப்டியானது.
இப்போ இதோட முழு உயரம் பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஷோல்டர் இணைக்கிறதுக்கு அரை இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸை ஃபுல்லாகவே நம்ம ஃபினிஷ் பண்ணி தச்சு முடிச்சிட்டோம். ரோப் கொடுத்துருக்கோம், லாங் பப் ஸ்லீவ் வச்சுருக்கோம். பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டை யூஸ் பண்ணி பார்டரை யூஸ் பண்ணி தச்சிருக்கோம். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.